அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் தமிழ் புத்தாண்டு, அதாவது குரோதி ஆண்டு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் கோபம், பகை, விரோதம் ஆகியவற்றை மறந்து அன்பை வரவழைக்கக்கூடிய தமிழ் புத்தாண்டு விருச்சிக ராசிக்கு இந்த குரோதி ஆண்டு என்ன மாதிரியான பலன்கள் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என இவருக்குமே ஏற்பட இருக்குது. குறிப்பாக இந்த காலகட்டங்களில் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் சூரியனும் குருவும், மிதுனத்தில் சந்திரனும், கன்னியில் கேதுவும், கும்பத்தில் செவ்வாய் சனியும், மீனத்தில் சுக்கிரன், ராகு, புதன் வக்ர இயக்கத்திலும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். இந்த தமிழ் புத்தாண்டை பொறுத்த வரைக்கும் கோடான கோடி மக்களுக்கு புத்துயிரும் நம்பிக்கையும் ஊட்டும் குரோதி தமிழ் புத்தாண்டு பிறக்க இருக்குதுங்க. சித்திரை மாதம் 1ஆம் தேதி, அதாவது 14/4/2024 தனது தமிழ் புத்தாண்டு வான சாஸ்திர விதிகளின் அடிப்படையில் கணக்கிடப்பட்டு நிர்ணயிக்கப்படுகிறது. பல நூற்றாண்டுகளாக நவகிரக நாயகன், பித்ருக்காரகன், ஆத்மகாரகன், ஆத்ம சரீரக்காரகன் என்றெல்லாம் பூஜிக்கப்படும் சூரிய பகவான் தனது உச்சராசியான மேசராசியில் பிரவேசிக்கும் புனித நாளையே தமிழ் புத்தாண்டு பிறக்கும் புண்ணிய தினமாக கொண்டாடி வருகிறோம். அன்று நமது மூதாதையர்களை பக்தியுடன் நினைத்து பூஜித்து அவர்களுடைய அருளையும் பெறுகின்றோம். அன்று தர்ப்பணம், பித்ரு பூஜை, எள்ளுடன் கூடிய தீர்த்தம் ஆகியவற்றை அவர்களுக்கு சமர்ப்பிக்கின்றோம். அவர்களுக்கு நாம் சமர்ப்பிக்கும் எள்ளும் தீர்த்தமும் அவர்கள் எந்த உலகில் இருந்தாலும் எத்தகைய பிறவியை எடுத்திருந்தாலும் அவர்களுக்கு அன்னமாகவும் அமுதாகவும் தாகத்திற்கு தீர்த்தமாகவும் சூரியனின் மூலம் சென்று அடைகின்றன. பாரத மக்களின் பண்பாடு வழக்கமும் ஒவ்வொரு விசேஷ நாளும் தெய்வத்தையும் மறைந்த முன்னோர்களையும் தாய் தந்தையரையும் பெரியோர்களை பூஜிப்பதே ஆகுங்க. வசதியுள்ளவர்கள் புண்ணிய நதிகளில் நீராடுவதும் திருக்கோவிலுக்கு சென்று தெய்வ தரிசனம் செய்வதும் ஆகும். நவகிரக சஞ்சார நிலைகளின் அடிப்படையில்தான் உலகில் பருவங்கள் மாறி மாறி வருகின்றன. ஒவ்வொரு பருவத்தையும் ருது என அழைக்கின்றோம். அப்படிப்பட்ட இந்த தமிழ் புத்தாண்டான குரோதி ஆண்டு விருச்சிகராசியை சேர்ந்த விசாகம் 4ஆம் பாதம் முதல் அனுஷம் கேட்டை வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த தமிழ் புத்தாண்டு முழுவதும் சுக்கிரன் உங்களுக்கு அனுகூலமாக சஞ்சரிக்கிறாருங்க. சித்திரை 18ஆம் தேதி, அதாவது 1/5/2024 தேதியிலிருந்து குரு பகவான் உங்களுக்கு ஆதரவாக மாறி புத்தாண்டு முழுவதும் சுபபலத்துடன் திகழ்கிறாருங்க. அர்த்தாஷ்டக ராசியில் சனி செவ்வாய் தோஷம் ஏற்பட்டிருக்குதுங்க. இதனால் இந்த வருடம் முழுவதுமே வருமானம் என்பது திருப்திகரமாக இருக்குங்க. வீண் செலவுகள் குறையக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைஞ்சிருக்குது. உஷ்ண சம்பந்தமான பிணிகள் உடல் உபாதைகளை ஏற்படுதுங்க. குறிப்பாக சருமம் சம்பந்தமான பிரச்சனைகள் எளிய மருத்துவ சிகிச்சை மூலம் குணம் கிடைக்க இருக்குது. குடும்பத்தில் ஒரு ஒற்றுமை நிலவுங்க. சுப நிகழ்ச்சிகளும் சுப செலவுகளும் நிகழ இருக்கு. வெளிநாட்டில் பணியாற்றி வரும் நெருங்கிய உறவினர் ஒருவருடைய வருகை உங்களுக்கு மகிழ்ச்சியை அளிக்கும் விதமா அமைஞ்சிருக்குதுங்க. விருச்சிகராசினியர்கள் திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா அந்த முயற்சிகள்ல நல்ல ஒரு முன்னேற்றம், சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. அதே போல புத்திர பாக்கியத்திற்காக ஏங்கி கொண்டிருக்கும் விருச்சிகராசினருக்கு புத்திர பாக்கிய யோகம் கிடைக்க இருக்குது. கருவுற்றிருக்கும் பெண்மணிகளுக்கு சுகப்பிரசவம் ஏற்பட இருக்கு என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குதுங்க. விருச்சிகராசியை சேர்ந்த ஒரு சிலருக்கு வசதியான வீட்டிற்கு மாற்றத்தை ஏற்படுத்துவார் செவ்வாய்ங்க. அதே போல விருச்சிக ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ இருக்கும் தமிழ் புத்தாண்டான குரோதி ஆண்டு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அர்த்தாஷ்டகத்தில் சனி சஞ்சரிப்பதாலும் செவ்வாய் இணைந்திருப்பதாலும் வேலை சுமை சக்திக்கு மீறியதாக இருக்குங்க. அலுவலக பொறுப்புகள் காரணமாக அடிக்கடி வெளியூருக்கு செல்ல நேரிடுங்க. பயணங்களின் போது விழிப்புடன் இருப்பது மிக மிக அவசியம். மேலதிகாரிகளுடைய கண்டிப்பு கவலை அளிக்குங்க. வெளிநாடு செல்லும் முயற்சிகளை கண்டிப்பாக தவிர்த்து கொள்வது நல்லது. ஏன்னா கிரகநிலைகளின் படி அவ்வளவு சாதகமாக அமைந்திருக்குதுங்க. கிரகநிலைகள் இந்த காலகட்டங்களில் இடைத்தரகர்களால் ஏமாற்றப்படக்கூடும் என்பதால உத்தியோகஸ்தர்கள் இடைத்தரகர்களை நம்பி எந்த ஒரு செயலிலும் ஈடுபட வேண்டாங்க. குறிப்பாக வெளிநாடு சென்று பணி செய்ய வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை நீங்களே மேற்கொள்வது நல்லது. எந்த ஒரு இடைத்தரகர்களையும் நம்ப வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. விருச்சிக ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிகழ இருக்கும் தமிழ் புத்தாண்டான குரோதி ஆண்டு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தொழில் மற்றும் வர்த்தகத்துறைக்கு பொறுப்பேற்றுள்ள கிரகங்கள் ஓரளவு அனுகூலமாக இருப்பதால நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. சந்தையில் உங்களுடைய சரக்குகளுக்கு நல்ல ஒரு வரவேற்பு கிடைக்க இருக்குதுங்க. அதனால் லாபம் உயர இருக்குதுங்க. நிதி நிறுவனங்கள் தக்க தருணத்தில் உங்களுக்கு உதவி செய்ய அவர்களே முன் வந்து காத்து கொண்டிருப்பார்கள். புதிய விற்பனை கிளைகளை ஆரம்பிப்பதற்கு அனுகூலமான ஒரு ஆண்டா இந்த தமிழ் புத்தாண்டு அமைஞ்சிருக்குதுங்க. தொழிற்சாலையை சிறு முதலீட்டில் அபிவிருத்தி செய்து கொள்ளலாங்க. ஏற்றுமதி துறையினருக்கு வியாபாரம் சம்பந்தமாக வெளியூர் ஒன்றிற்கு சென்று வரும் சாத்தியக்கூறுகள் உள்ளதா கிரக நிலைகள் குறிப்பிட்டு காட்டுதுங்க. புதிய துறைகளில் முதலீடு செய்யலாங்க. இந்த சந்தர்ப்பத்தை நழுவ விடாமல் பயன்படுத்தி கொள்ள கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களை அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம விருச்சிக ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு நிகழ இருக்கு தமிழ் புத்தாண்டான குரோதி ஆண்டு என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சுக்கிரனும் கலைத்துறைக்கு அதிகாரம் படைத்த மற்ற கிரகங்களும் சுபத்துவ பாதையில வலம் வருதுங்க. புதிய வாய்ப்புகள் எந்தவித முயற்சியுமின்றி உங்களை தேடி வந்து இணையக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த தமிழ் புத்தாண்டு அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது. விருச்சிக ராசியை சேர்ந்த அரசியல் துறையினருக்கு தமிழ் புத்தாண்டான குரோதி ஆண்டு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சுக்கிரன் தான் அரசியல் துறைக்கு பிரதான கிரகமாவாருங்க. செவ்வாய், சனி, ராகு ஆகிய மூவரும் அரசியல் துறையில் அதிகாரம் உண்டுங்க. 4 கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளும் விருச்சிக ராசியினருக்கு இப்புத்தாண்டு ஓரளவு நன்மைகளையும் சில தருணங்கள்ல சில பிரச்சனைகளையும் அளிக்கக்கூடியதா அமைஞ்சிருக்குது. கோல்சார விதிகளின்படி இப்புத்தாண்டு ஆரம்பத்திலிருந்து கார்த்திகை 21ஆம் தேதி வரை அரசியல் துறை அன்பர்களுக்கு முன்னேற்றமான ஒரு காலகட்டம் என்று தாங்க சொல்ல வேண்டும். மேல்மட்ட தலைவர்களுடைய ஆதரவான நிலை நிறைவே அளிக்குங்க. கட்சியில் செல்வாக்கு அதிகரிக்க இருக்குது. பிற அரசியல் கட்சியிலிருந்து அழைப்பு வருங்க. தங்களுடைய கட்சியில் சேரும்படி அதன் காரணமாக மனதில் சபலங்களும் அதே தருணங்கள்ல பயமும் தயக்கமும் உண்டாகுங்க. எத்தகைய முடிவானாலும் சிந்தித்து செயல்படுவது மிக மிக நல்லது. விருச்சிக ராசி சேர்ந்த மாணவ மாணவியருக்கு ஆவணி 18ஆம் தேதி வரை வித்யாஸ்தானமும் வித்யாகாரகரும் சுபபலம் பெற்று வலம் வருகின்றன. இக்காலகட்டத்தில் கல்வியில் சிறந்த முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. விளையாட்டுகள், பேச்சு போட்டிகள், சங்கீதம் ஆகிய அனைத்திலும் வெற்றி பெற்று பரிசு வாங்கும் யோகம் அமைஞ்சிருக்குதுங்க. பாடங்கள்ல உற்சாகத்துடன் மனம் ஈடுபடுங்க. ஆவணி 19ஆம் தேதியிலிருந்து படிப்பில் சிறந்து பின்னடைவு ஏற்படுங்க. உடல் அசதியும் மனதில் சோர்வும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதால் சற்று ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. விருச்சிக ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் செவ்வாய் அவரே பூமிக்காரகர் ஆகபடியால் கோல்சார விதிகளின்படி உங்களுக்கு பல வகைகளிலும் ஆதரவாகவே சஞ்சரிக்கிறாரு. இந்த புத்தாண்டுல ஜனன கால கிரக நிலைகளுக்கு ஏற்ப பலருக்கு சொந்த வீடு அமையும் யோகம் இருக்குதுங்க. சிலருக்கு வசதியான வீட்டிற்கு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு சூழலும் இருக்குது. விருச்சிக ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது அர்த்தாஷ்டக நிலையில் சஞ்சரிக்கும் சனி பகவானுக்கு பரிகாரம் செய்வது நன்மை செய்யுங்க. சனிக்கிழமைகள்ல பகல் உணவு ஒரு பொழுது மட்டும் அருந்து இரவில் உபவாசம் இருப்பது மிகச் சிறந்த ஒரு பரிகாரமா அமையுது.